பல்வகைப்படுத்தல் திட்டம். வணக்கம், நான் அனோமா. எஸ்எல்டிடிஏயில் பதிவு செய்யப்பட்ட எனது ஹோம்ஸ்டேக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எனது ஹோம்ஸ்டே வியாபாரத்தை பன்முகப்படுத்துவதற்கான பயணம் எப்படி இருந்தது மற்றும் அந்த பயணம் எவ்வாறு எங்கள் வெற்றிக்கு வழிவகுத்தது என்பதை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உங்கள் சொந்த ஹோம்ஸ்டேக்கான புதிய வாய்ப்புகளை ஆராய எனது கதை உங்களை தூண்டும் என்று நம்புகிறேன். நாங்கள் எடுத்த முதல் பகுதிகளில் ஒன்று உள்ளூர் பயண முகவர்களுடன் இணைவது. அவர்களுடன் இணைந்ததன் காரணமாக எங்களால் பரந்த அளவிலான சுற்றுலா பயணிகளின் குழுவை சென்றடையவும் மேலும் மேலும் விருந்தினர்களை ஈர்க்கவும் முடிந்தது. இந்த தொழில் தொடர்பு எங்கள் ஹோம்ஸ்டே மற்றும் பயண முகவர்களுக்கு மிகவும் நன்மை அளிக்கும் விதமாக இருந்தது. எங்கள் ஹோம்ஸ்டேக்கு அருகிலுள்ள சூழலுக்கு சாதகமான விதத்தில் பராமரிக்கப்படும் விவசாய பண்ணையுடன் தொழில் தொடர்புகளை ஏற்படுத்தினோம். ஏனெனில் வெளிநாட்டு விருந்தினர்கள் இயற்கை விவசாயத்தை பற்றிய அனுபவத்தை பெறவும் நிலையான நடைமுறைகளை பற்றி அறிவதற்குமான வாய்ப்பை விரும்புகின்றார்கள். இது எனது ஹோம்ஸ்டேக்கான முன்பதிவுகளை அதிகரித்தது மட்டுமல்லாமல் உள்ளூர் விவசாயிகளுக்கும் உதவியது. அடுத்து யோகா மற்றும் தியானம் போன்ற ஆரோக்கிய செயற்பாடுகளை மேற்கொள்ளும் சேவையை வழங்குனருடன் தொடர்பை ஏற்படுத்தினோம். இந்த ஆரோக்கிய செயற்பாடுகள் அனைவரையும் ஈர்க்கும் அதேவேளை அவை விருந்தினர்கள் தங்கியிருக்கும் காலத்தில் அவர்கள் ஓய்வெடுக்கவும் புத்துணர்ச்சி பெறுவதற்கும் ஒரு வழியாக அமைகின்றது. மற்றுமொரு வெற்றிகரமான இணைப்பு நமது பாரம்பரிய சமையல் வகுப்புகள் ஆகும். விருந்தினர்கள் உள்ளூர் உணவுகளை எவ்வாறு தயாரிப்பது என்பதை அறிய விரும்புகிறார்கள். மேலும் அது அவர்களுக்கு நமது கலாச்சாரத்தின் சுவையை அளிக்கிறது. இது எங்கள் விருந்தினர்களுடன் தொடர்பை ஏற்படுத்த பொருத்தமான மற்றும் அவர்களின் மகிழ்ச்சியுடன் ஈடுபடும் செயலாகும். கடைசியாக எங்கள் ஹோம்ஸ்டேவிலிருந்து கிடைக்கும் லாபத்தையும் சேமிப்பையும் பயன்படுத்தி எனது குடும்பத்துடன் சேர்ந்து ஒரு புதிய தொழிலை தொடங்கினோம். அந்த வியாபாரம் ஹோம்ஸ்டே தொடர்பானது அல்ல, அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. எங்கள் வருமான மூலங்களின் பன்முகத்தன்மைக்கும் புதிய வாய்ப்புகளை ஆராயவும் அனுமதித்துள்ளது. எங்கள் ஹோம்ஸ்டே வியாபாரத்தினை பல்வகைப்படுத்துவதன் மூலம் எங்கள் விருந்தினர்களுக்கு தனித்துவமான அனுபவங்களை வழங்கவும் மேலதிக வருமான வழிகளை உருவாக்கவும் முடிந்தது. ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கவும் புதிய பங்குதாரர்கள் மற்றும் வாய்ப்புகளை ஆராயவும் உங்களை ஊக்குவிக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. உங்கள் ஹோம்ஸ்டே வியாபாரம் மேலும் மேம்பட வாழ்த்துக்கள்.